வணக்கம், NKD Jaffna. இதுல இன்றைக்கு வந்து பார்க்க போற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆஹ், மூவாயிரம் ரூபா ஆஃபர் சம்பந்தமான ஒரு காணொளி தான் இப்ப பார்க்க போறோம். அந்த மூவாயிரம் ரூபா ஆஃபர் சம்பந்தமான காணொலியில என்ன ஆஹ், இருக்கு, என்னென்ன ஆஃபர் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமா இல்லையான்றதை பற்றி ஒருக்கா பார்ப்போம். இதுல வந்து மூவாயிரம் ரூபா ஆஃபருக்கான இந்த பேனர் இருக்கு. இதுல வந்து நீங்க வடிவா பார்த்துக்கொள்ளலாம். ரெண்டு சிக்கன் கொத்து இருக்கு இதுல, ரெண்டு சிக்கன் கொத்து, ரெண்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், மற்றது வந்து ஒரு சிக்கன் தம் பிரியாணி, ரெண்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருக்கு. இது வந்து பாசுமதி அரிசியில கொடுத்துட்டு இருக்கோம். பாசுமதி அரிசி இதுல சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த அஞ்சுமே வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தான் இந்த ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. இதை வந்து நீங்க இந்த மாசம் ஃபுல்லா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? இதை மறக்காம நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள்கிட்ட ஹோம் டெலிவரி இருக்கு, டெலிவரி சேவை இருக்கு. இதை வந்து நீங்க ஒரு ஒன் ஹவருக்குள்ள உங்களுக்கு ஃபுட் வந்து வேணும்னு சொன்னா அதுக்குள்ள அதுக்கேற்ற மாதிரி நீங்க கால் பண்ணி இந்த சாப்பாட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இந்த மாசம் ஃபுல்லா கட்டாயம் நாங்க கொடுப்போம் உங்களுக்காக. இந்த மாசம் ஃபுல்லா இதை வந்து எடுக்க.